சக்கரத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திராடம் நட்சத்திரங்காரங்களாம் அந்த க சிம்ம ராசியில் அடங்கும். ஐந்தாவது இடம் அப்படிங்கிறது இன்பம், படைப்பாற்றலை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படிங்கிறது இதோடைய பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ராசி சக்கரத்திலேயே ஐந்தாவதாக வரக்கூடிய நம்மளுடைய சிம்ம ராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறதே ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா இவங்களுடைய சொல், செயல், சிந்தனை எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதோட கூட ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கணும், நல்ல ஒரு லாபம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா கூட முதல் ஆளாக போய் இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடி போகாமல் மற்றவங்களுடைய குணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். யாருக்கும் இவங்க துரோகம் செய்ய மாட்டாங்க. ஆனால் யாராவது இவங்களுக்கு துரோகம் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அறவே பிடிக்காது. அவங்கள வெறுத்தே ஒதுக்கிடுவாங்க ஒரு சில சிம்மராசி என்பர்கள்லாம் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் உணவு பிரியங்க. அதோட கூட கொஞ்சம் சூடான உணவுகளை தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சூடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவாங்க, இல்லை அப்படின்னா கொஞ்சம் குறைவாக தான் சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் வசதியாக ஆடம்பரமாக இருக்கணும், எப்பவும் கொஞ்சம் லைஃபு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி புதன் வருவதனால பணக்குறைவு இவங்களுக்கு கொஞ்சம் இருக்காது. யாரோட பணமாவது உங்களுடைய கையில் கொஞ்சமாவது இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு தகுந்தபடி கொஞ்சம் செலவுகளும் வந்துக்கிட்டே இருக்கும். புதன் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக வர்றதுனால யோசித்து செயல்படுவாங்க. அதோட கூட பளிச்சு பளிச்சுன்னு உண்மையை வெளியில் கண்டுபிடிக்கக்கூடியவங்களா, வெளியில் கொண்டுட்டு வரக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். யார் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத ஒரு அளவுக்கு உணர்ந்தவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுகஸ்தானம் தாயார் ஸ்தானம், அதனால் தாயார் மீது அதிகம் பற்று உள்ளவங்களாக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. தாய் தந்தையர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் பேசக்கூடியவங்களா அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகம். அதனால பெற்றோர் பாராட்டக்கூடிய ஒரு பிள்ளையாக இந்த சிம்மராசி என்பர்கள் வள வருவாங்க. உங்களுக்கும் உங்களுடைய பெற்றோர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
மற்றவங்களுடைய அன்பு ஆதரவெல்லாம் சம்பாதிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் ஒத்து போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. யாராவது இவங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்கன்னா தான் இவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அவங்க கூட பேசுறத கூட அவாய்ட் பண்ணக்கூடியவங்களாம் இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் சூரியன், கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகும் இணைந்திருக்கிறாங்க. விரயஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதோ கிரக நிலைகள் வந்து நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற வாரத்தில் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நிலை மாற்றங்கள் இவ்வாறு அமைந்திருக்கிறதுனால நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற டிசம்பர் நாளில் வந்து ஒரு சில மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை தீபம் பௌர்ணமி அன்னைக்கு வந்து சில மாற்றங்களை அந்த சிம்மராசி அன்பர்கள் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட இறுதியில் சொல்ல போகிறோம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. வெளியில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் ஓரளவுக்கு ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக உங்களுக்கு கனவு தொல்லையெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சரியாக தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். சரியான நேரத்தில் தூங்க முடியாது, சரியான நேரத்தில் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வரும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் வரலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, ஆயுதம் பயன்படுத்துகிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் அலட்சியமாக இருக்கக்கூடாது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட இந்த சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. குடும்பத்தோடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவுகளால் ஏதாவது ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். வார இறுதியில் சரியாயிரும் அப்படின்னா கூட கொஞ்சம் மன டென்ஷன், மன மனக்கசப்பு இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஒவ்வொரு உறவுங்கிட்டையுமே பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த சிம்மராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய வேலையில கூட இந்த காலகட்டத்தில் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. செய்ய முடியலைன்னா கூட அந்த வேலையில இழுத்து போட்டுக்கிட்டு செய்வீங்க. அதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்துடும். ஆரோக்கிய ரீதியாக இரு இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமின்மையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரியான நேரத்தில் சாப்பிட மாட்டாங்க, சரியான நேரத்தில் தூங்க மாட்டாங்க, வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன மன வருத்தம், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக உங்களுடைய வேலையை கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்யுங்க.
கவனச்சிதறல் போன்ற பிரச்சனையெல்லாம் அந்த காலகட்டத்தில் வரும். சக மாணவர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், இல்லை விளையாட்டு போக்கு இதெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்கிற மாணவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக ஏதாவது ரொம்ப தூரம் பயணம் சென்று போய் படிக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டியெல்லாம் போகக்குள்ள கொஞ்சம் மெதுவாக போங்க, ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதோடு கூட இந்த மாணவர்கள் படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாடங்களை கரெக்டாக படிங்க. இல்லை அப்படின்னா மறதி போன்ற பிரச்சனைகள், கரெக்டாக படிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். கவனமாக செயல்படுறது நல்லது. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த காரியெல்லாம் தடைப்பட்டு நின்றுச்சோ அந்த காரியங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கூடி வரும். நடக்க முடியாத இருந்த ஒரு விஷயத்தை கூட இந்த காலகட்டத்தில் நடத்தி காமிப்பீங்க. ஓரளவுக்கு பாராட்டு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், நிதி சம்மந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னா அந்த முன்ஜாமீன் போடுறது, நானாச்சி பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த மகம் நட்சத்திரக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு நடக்காமல் கொஞ்சம் தாமதமாக நடக்கும். அது ஒரு சில இடத்துல மன வருத்தத்தையும் மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்தில் அந்த மகம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பொருளாதார நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வருமானம் உள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை தரம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிரச்சனைகள் இருந்ததுலேயே அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். நீங்கள் போட்ட பிளான் எல்லாம் ஒவ்வொன்றா எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். போட்டிகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆர்டர்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வருமானம் ரொம்ப சிற சிறப்பாக இந்த வாரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஓரளவுக்கு நிம்மதியான லைஃபு இனிமேல் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்கள் மட்டும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிங்க. ஏன்னா இந்த கட கட்டத்தில் கொஞ்சம் கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. படிப்பில் போதுமாக கவனம் செலுத்தி படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஒரு சில இடத்துல பிரச்சனையை கொடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் உங்களுக்கு மனக்குழப்பம், மனோதைரியத்தை இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பிள்ளைங்க மூலியமாக கூட பெருமைப்படுற மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வருவீங்க.
உறவுங்கிட்ட மட்டும் கொஞ்சம் வாக்குவாதத்தை குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த சிம்மராசி என்பர்கள் அக்னி பிலமாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமான அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உங்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் எல்லாம் குறையணும் அப்படின்னு நினைக்கிற இந்த சிம்மராசி என்பர்கள் அந்த அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். மனதில் இருக்கிற குழப்பங்களும் தீரும். குடும்பத்துக்குள்ளேயே ஒரு நிம்மதி, மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். டிசம்பர் நாலாம் தேதி அந்த அருணாச்சலேஸ்வரர் போய் வழிபட்டுடுவாங்க. ஏன்னா பௌர்ணமி பௌர்ணமியில் போய் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் உங்களுடைய லைஃப்பில் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.